ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் முப்பத்தி ஆறாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்தினுடைய சாரம் என்னன்னா, கண்ணபிரான் அருளி செய்த பகவத்கீதையின் சாரத்தை ராமானுசர் தாம் நன்கு உணர்ந்து பகவத்கீதைக்கு விளக்க உரை கீதா பாஷ்யம் அருளி செய்து அந்த கீதா பாஷ்யத்தை உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் போய் தாமும் உபதேசம் செய்து அந்த கீதையின் விளக்கம் மூலம் நாம் அத்தனை பேரையும் காத்தவர் ராமானுஜர். அப்ப இந்த முப்பத்தி ஆறாம் பாட்டினுடைய சாரம் பகவத்கீதைக்கு விளக்கம் தந்து அதை எல்லோருக்கும் புரிய வைத்து அந்த கீதையின் கருத்தை நாமும் பின்பற்றும்படி செய்து நம்மை காத்தவர் ராமானுஜர். இதை சொல்லக்கூடிய பாசுரம் வாருங்கள். முதலில் பாசுரத்தை பார்த்துருவோமா? அடல் கொண்ட நேமியன் ஆருயிர் நாதன் அன்று ஆரணச் சொல் கடல் கொண்ட ஒன்பொருள் கண்டு அளிப்ப பின்னும் காசினியோர் இடரின் கண் வீழ்ந்திட தானும் அவ் ஒன்பொருள் கொண்டு அவர் பின் படரும் குணன் இராமானுசன் தன் படியிதுவே. அடல் கொண்ட நேமியன் ஆருயிர் நாதன் அன்று ஆரணச் சொல் கடல் கொண்ட ஒன்பொருள் கண்டளிப்ப பின்னும் காசினியோர் இடரின் கண் வீழ்ந்திட தானும் அவ் ஒன்பொருள் கொண்டு அவர் பின் படரும் குணன் எம் இராமானுசன் தன் படி இதுவே என்பது பாசுரம். இப்போ விளக்கத்துக்கு போயிடுவோம். முதல்ல பகவத்கீதையை பற்றி குறிப்பிடுகிறார் திருவரங்கத்தமுதனார். பகவத்கீதைனா என்னன்னா, அடல் கொண்ட நேமியன் ஆருயிர் நாதன் அன்று ஆரணச் சொல் கடல் கொண்ட ஒன்பொருள் கண்டு அளிப்ப. இந்த ஒன்னே முக்கால் வரிகள் பகவத்கீதைக்கு ஒரு டெபினிஷன் மாதிரி கொடுத்துட்டார். இந்த கீதையை உபதேசித்தவன் யாருன்னா சாட்சாத் பகவான் சொன்னான். எப்பேற்பட்ட பகவான் சொன்னான்னா அடல் கொண்ட நேமியன். நேமின்னா சக்கரம்னு அர்த்தம். பெருமாள் கையில சக்கரத்தாழ்வார் ஏந்தி கொண்டு இருக்கிறார் அல்லவா? நேமியன் அப்படின்னா சக்கரத்தை ஏந்தியவன், நேமியை ஏந்தியவன். அது எப்பேற்பட்ட சக்கரம்னா அடல் கொண்ட நேமியன். அடல் அப்படின்னா திறம், மிடுக்கு, ஸ்டைல், வீரம்னு அர்த்தம். அடல் கொண்ட நேமியன்னா பெருமாள் சக்கரத்தை பிடிச்சுட்டு இருக்கிறதே ஒரு ஸ்டைலா இருக்கு. அது மட்டும் இல்ல, திறமையோடு ஆற்றலோடு அடியார்களுக்கு யார் துன்பம் இழைத்தாலும் சக்கரத்தாழ்வார் அந்த அடல் திறமையோடு போய் அவர்களை தாக்கிடுவாராம். அது கஜேந்திரன் கால கவினை முதலிலிருந்து ஆரம்பிச்சு அம்பரீஷனை துன்புறுத்த நினைச்ச துர்வாசர் வரைக்கும் அடல் கொண்ட நேமியன், அந்த கையிலே மிடுக்கோடு கூடிய சக்கரத்தாழ்வாரை ஏந்தி இருக்கக்கூடிய பகவான். அவன் யாருன்னா ஆருயிர் நாதன். ஆருயிர்னா ஜீவாத்மா, அனைத்து ஜீவாத்மாக்கள்.
நாதன்னா தலைவன், ஆருயிர் நாதன்னா இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவாத்மாக்களுக்கும் உண்மையான தலைவன்னா பகவான் தான். நம்ம ஆபீஸ்ல வேலை பார்க்கும்போது டென் டு ஃபைவ் யாரோ ஒருத்தர் பாஸ்ன்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனா டென் டு ஃபைவ் தான் ஒரு பாஸ். நம்ம வீட்டுக்கு போனா நமக்கு வீட்டுல வேற பாஸ் இருப்பாங்க. அதுலயும் இந்த பிறவிக்கு ஒரு பாஸ் இருப்பாங்க, இந்த ஆபீஸ்ல வேலை பார்க்கும்போது ஒரு பாஸ் இருப்பாங்க. இதெல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமையாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம்னு ஆருயிர் நாதன் இந்த ஜீவாத்மாவுக்கெல்லாம் அல்டிமேட் பாஸாக, உண்மையான தலைவனாக, நிலையான தலைவனாக, மாறாத தலைவனாக, எப்போதும் நன்மை செய்யும் தலைவனாக இருப்பவன் பகவான் ஒருத்தன்தான். அதான் ஆருயிர் நாதன். அப்ப அடல் கொண்ட நேமியன் கையிலே வீர தீரம் திறமை மிக்க சக்கரத்தை வச்சுட்டு இருக்கார். ஆருயிர் நாதன் எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் அவர்தான் உண்மையான தலைவர். அவர் என்ன பண்ணாரா, அன்று அன்றொரு நாள் இந்த பகவத்கீதையை உபதேசித்தார். அன்றுனா என்னன்னா அர்ஜுனன் கலங்கி நின்ற அன்று. மகாபாரத போர்க்களம் குருக்ஷேத்திரம். ஒரு பக்கம் ஏழு அக்ஷௌகிணி பாண்டவ சேனை அணிவகுத்து நிற்கிறது, மறுபுறம் பதினோரு அக்ஷௌகிணி கௌரவ சேனை அணிவகுத்து நிற்கிறது. எல்லாரும் இந்த அக்ஷௌகிணி அக்ஷௌகிணி என்கிறார்களே, அக்ஷௌகிணினா என்னன்னா, ஒரு அக்ஷௌகிணினா இருபத்தோராயிரத்தி எண்ணூத்தி எழுபது யானைகள், அதே போல இருபத்தோராயிரத்தி எண்ணூத்தி எழுபது தேர்கள், அறுபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி பத்து குதிரைகள், ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது காலாள்கள். இத்தனை பேரும் ஒண்ணு சேர்ந்தா அதுக்கு ஒரு அக்ஷௌகிணின்னு பேரு. ரேஷியோ வந்து one is to one is to three is to five, twenty one thousand. ஏன்னா இருபத்தோராயிரம்னு இங்கிலீஷ்ல சொன்னா புரியாது, டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட்னு தமிழ்ல சொன்னா புரிஞ்சுடுவாங்க. அதனால twenty one thousand eight hundred and seventy elephants, twenty one thousand eight seventy chariots, sixty five thousand six seventy horses, one lakh nine thousand three fifty infantry, அதாவது காலாட்படை. இத்தனை பேரு சேர்ந்தா ஒரு அக்ஷௌகிணி. இந்த பக்கம் ஏழு அக்ஷௌகிணி பாண்டவ சேனை, அந்த பக்கம் பதினோரு அக்ஷௌகிணி கௌரவ சேனை. போர் புரிந்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக போர்க்களத்துக்குள்ள அர்ஜுனன் நுழைகிறான். நம்ம பார்த்தசாரதி பெருமாள் தான் தேர் ஓட்டி கொண்டு வருகிறார். வந்த அர்ஜுனன் ரெண்டு பக்கமும் பார்த்தான். பார்த்தா அவன் யானை, குதிரை, தேர்ப்படை, காலாட்படை எல்லாம் பார்க்கல. தன்னுடைய சொந்தக்காரர்கள், நண்பர்கள், ஆச்சாரியர்கள், பாட்டன்மார்கள் இவர்களை எல்லாம் பார்த்தான். அச்சோச்சோ, இவர்களை எதிர்த்து சண்டை போடுவதா? இவர்களை எதிர்த்து சண்டை போட்டு வரும் ராஜ்யம் வேண்டுமா? இவர்களின் ரத்தம் தோய்ந்த செல்வம் நமக்கு வேண்டுமா? வேண்டவே வேண்டான்னு ஸ்டன் ஆகி டிப்ரெஸ் ஆகி போர்க்களத்துல உட்காந்துட்டான். அன்று அடல் கொண்ட நேமியன் ஆருயிர்நாதன். அன்று அர்ஜுனன் இப்படி கலங்கி போய் உட்கார்ந்த போது, கிருஷ்ணா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, வழிகாட்டு என்று அர்ஜுனன் கலங்கிய போது அன்று கிருஷ்ணன் என்ன பண்ணானா, ஆரண சொல் கடல் கொண்ட ஒன்பொருள் கண்டு அளிப்ப. அப்ப கிருஷ்ணன் அர்ஜுனனை தேற்றுவதற்காக பார்த்தசாரதியாகிய கிருஷ்ணன் ஆரண சொல், ஆரணம்னா வேதம் உபனிஷத்துன்னு அர்த்தம். ஆரண சொல் வேதத்தில் உள்ள சொற்களிலே உள்ள கடல் கொண்ட, அது கடல் போல் இருக்கு, வேதங்களுக்கு அளவே கிடையாது, அனந்தாவை வேதாகாங்கிறோம். அப்படி கடலளவாக இருக்கக்கூடிய ஒன் பொருள், ஒன் பொருள்னா நல்ல அர்த்தங்கள்னு அர்த்தம், பொருள்னா அர்த்தம் மீனிங்னு அர்த்தம், ஒன் பொருள்னா நல்ல நல்ல அர்த்தங்கள், கண்டுனா இந்த இடத்துல சிந்தித்துன்னு அர்த்தம், அழிப்பனா உபதேசம் செய்துன்னு அர்த்தம். அப்போ ஆரண சொல் கடல் கொண்ட ஒன் பொருள் கண்டளிப்ப, வேதங்களிலே உள்ள உபநிடதங்களிலே உள்ள கடல் போல் அளவிறந்து இருக்கக்கூடிய பல பல நல்ல அர்த்தங்களை எல்லாம் சிந்தித்து சுருக்கமாக எழுநூறு ஸ்லோகத்தில் பகவத்கீதையாக அளித்தான். அப்ப பாருங்க, கீதைக்கு நமக்கு ஒரு டெபினிஷன். அதாவது இந்த கீதையே ரொம்ப அழகா சொல்லுவார்கள் சான்ஸ்கிரிட்ல, சர்வோபனிஷதோ காவஹா தோக்தா கோபால நந்தனஹா பார்த்தோவத்ச சுதீர் போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத்து அப்படின்னு. கிருஷ்ணன் சின்ன வயசுல மாடுகள் எல்லாம் பால் கறந்தான் இல்லையா, எதுக்குன்னா நெட் பிராக்டிஸ் பண்ணதானா. அப்படி நெட் பிராக்டிஸ் பண்ணிட்டு பின்னாடி குருக்ஷேத்திர போர்க்களத்துல வந்து உபனிஷத்துக்களை எல்லாம் பசுக்களாக கொண்டு வந்து நிறுத்தி அர்ஜுனனை கன்றுக்குட்டி போல பக்கத்துல நிறுத்தி கண்ணன்கிற அந்த ஆயன், நல்ல மாடு பால் கறக்கக்கூடிய ஆயனாகிய கண்ணன் அந்த உபனிஷத்து என்ற அந்த பசுக்களை எல்லாம் கறந்து பகவத்கீதைங்கிற பாலை எடுத்து அதை உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் இந்தாருங்கள் கீதாமிருத்தம்னு அந்த பாலை கொடுத்துட்டானோ. அப்போ கண்ணன் என்ற ஆயன் உபநிடதங்கள்ங்கிற பசுக்கள் முன்னாடி அர்ஜுனன்கிற கண்ணுக்குட்டியை நிறுத்தி கீதைங்கிற பாலை கறந்து அதை உலகத்துக்கே அளித்தான் என்று நாம் பார்க்கிறோம். அப்போ ஆரண சொல் கடல் கொண்ட ஒன் பொருள் கண்டளிப்ப, வேதத்தின் சாரத்தை எல்லாம் எடுத்து அர்ஜுனனுக்கு சொன்னான். எதுக்கு? அவனுடைய தெளிவு, அவனுக்கு தெளிவு ஏற்பட வேண்டும், அவனுடைய கலக்கம் தீரணும்னு. ஆனா ஒருத்தர் ரொம்ப லாஜிக்கலா ஒரு கேள்வி கேட்டார். அர்ஜுனனோ போர்க்களத்துல நின்று கொண்டிருக்கிறான், அவன் என்ன கேட்கறான், நான் சண்டை போடட்டுமா வேண்டாமான்னு கேட்கறான். இதுக்கு எழுநூறு ஸ்லோகமா போர், அவன் அவன் ரெண்டு சைடும் கையில ஆயுதத்தோடு கொலவெறியோட சண்டைக்கு நிற்கும் போது இவர் பாட்டுக்கு அர்ஜுனன் நடு நடுவுல நிறுத்தி, வாப்பா நான் உனக்கு கர்ம யோகம் சொல்றேன், ஞான யோகம் சொல்றேன், பக்தி யோகம் சொல்றேன், பகவத்கீதை சொல்றேன்னு எழுநூறு ஸ்லோகம் சொன்னா அங்க கேட்கிறவர்கள்லாம் சும்மா இருப்பார்களா? அவன் அவன் சண்டைக்கு தயாரா இருக்கானா இல்லையா? ஒரு தமிழறிஞர் அழகா சொன்னார், கிருஷ்ணன் எழுநூறு ஸ்லோகம் சொல்ல வேண்டாம், எழு நூறு அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கலாமேன்னார். ஏன்னா தமிழ்ல எழுனா டிப்ரெஸ் ஆகி உட்காராத எழுந்துருன்னு அர்த்தம், நூறுனா சண்டை போடுன்னு அர்த்தம். எழு நூறு, எழுந்துரு சண்டை போடு, முடிஞ்சு போச்சு. எதுக்கு எழுநூறு ஸ்லோகம் சொன்னார்னா, அவர் அர்ஜுனனுக்காக மட்டும் சொல்லல, அர்ஜுனனை போலத்தான் நாமும் கலங்கி இருக்கோம். அந்த குருக்ஷேத்திர போர்க்களம் இருக்கு பாருங்க, அது மாதிரிதான் நம்ம மனசு. மனசும் ஒரு வகையில குருக்ஷேத்திரம். அங்கேயாவது பதினெட்டு நாள்ல போர் முடிஞ்சுடுறது. ஆனா மனப்போராட்டம் இருக்கே, இது முடிவே இல்லாம போறது. நாம ஒத்தொத்தரும் அர்ஜுனன் மாதிரி இருக்கோம். ஏழு அக்ஷௌகிணி பாண்டவ சேனை மாதிரி மனசுல நல்லெண்ணங்கள், பதினோரு அக்ஷௌகிணி கௌரவ சேனை மாதிரி மனசுல தீய எண்ணங்கள். அப்ப இதுவே ஒரு குருக்ஷேத்திரம். அங்கேயும் நல்லவர்கள் பாண்டவர்களை விட தீயவர்கள் கௌரவர்கள் தான் அதிகம். இங்கேயும் நல்லெண்ணங்களை விட தீய எண்ணங்கள் தான் நிறைய இருக்கு. மனம்ங்கிற குருக்ஷேத்திரத்துல ஜீவாத்மாங்கிற அர்ஜுனன் கலங்கி போயிருக்கான். அப்போ அர்ஜுனன் கலங்கி நின்ற போது கிருஷ்ணன் அர்ஜுனனை மட்டும் பார்த்த சாரதி அல்லன், அர்ஜுனனை போலவே கலங்கி இருந்த நம்ம எல்லாரையுமே பார்த்த சாரதி. அதனாலதான் அவர் கீதை சொன்னார். அவரை பார்த்த சாரதி பார்த்த சாரதிங்கிறோம் இல்லையா? பார்த்தனுக்கு சாரதி மட்டும் இல்ல, பார்த்த சாரதி. அப்பவே பார்த்தாராம், கலியுகத்துல எல்லாரும் இப்படித்தான் குழம்பி இருப்பா. அப்ப எல்லோருக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும்னா நீ அர்ஜுனனை சண்டை போடு போடாதேன்னு சொன்னா போதாது. அதுக்கு இந்த கீதையை உபதேசித்தால் தான் முடியும், வேதத்தின் சாரத்தை சொன்னா தான் முடியும். அதற்காகத்தான் அன்று ஆரண சொல் கடல் கொண்ட உன் பொருள் கண்டளிப்ப வேதசாரத்தை எல்லாம் எடுத்து நம்ம ஒத்தொத்தர் மனசுலையும் மனப்போராட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து தெளிவு தருவதற்காக கீதை சொன்னான். ஆனா பிரச்சனை என்னன்னா, பின்னும் கண்டளிப்ப அவன் கீதையை எடுத்து அளித்தாலும் கொடுத்தாலும் பின்னும் அதற்கப்புறமும் கூட காசினியோர் இடரின் கண் வீழ்ந்திட, காசினினா பூமி, காசினியோர் பூமியில் வாழக்கூடிய மனிதர்கள் இடரின் கண் வீழ்ந்திட, அப்பவும் இந்த உலகத்துல இடர்னா துன்பம், இடரின் கண் வீழ்ந்திட துன்பத்திலேயே துவண்டு கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். என்ன காரணம்னா, ஒண்ணு நாம கீதையை படிக்கிறது இல்லை, அது கிருஷ்ணன் உபதேசித்தா அவர் அந்த காலத்துல சொல்லிட்டு போகட்டும், அது அர்ஜுனனுக்கு, எங்களுக்கு வேண்டாம்னு ஒரு சிலர் போயிட்டா. இன்னொரு சாரார் சரி பகவத்கீதை என்னதான் படிப்போம்னு சொல்லி படித்து பார்த்தார்கள், சான்ஸ்கிரிட்ல இருக்கு புரியல, சரி இது நமக்கு புரியாது, இது எப்பவுமே இப்படிதான் புரியாத மாதிரி தான் பேசுவார்கள்னு அவர்கள் விட்டு விட்டு சென்றார்கள். இன்னும் ஒரு சிலர் ஓரளவு பாண்டித்யம் உள்ளவர்கள் தாங்களா பகவத்கீதைக்கு அர்த்தம் பண்ணலான்னு பார்த்தா திடீர்னு ஒரு ஸ்லோகத்துல கிருஷ்ணன் மூல பிரகிருதியை உலகத்தையே பிரம்மங்கிறான், இன்னொரு ஸ்லோகத்துல ஜீவாத்மாவை பிரம்மங்கிறான், இன்னொரு ஸ்லோகத்துல பரமாத்மாவை பிரம்மங்கிறான். இவர் எந்த பிரம்மத்தை எதுக்கு யூஸ் பண்றாருன்னு அவளால புரிஞ்சுக்க முடியல. அப்ப சம்ஸ்கிருதம் படிச்சாலும் கீதை கஷ்டமா இருக்கு. சரி விளக்க உரைகளை போய் பார்ப்போம்னா பகவத்கீதைக்கு ஒத்தொத்தர் ஒரு ஒரு விதமா அவாவாளுக்கு என்னென்ன தோன்றதோ விளக்க உரைன்னு எழுதிடுறா. அதனால மக்கள் என்ன பண்ணாலாம், ஒரு சிலர் அதையே ஏத்துக்கல, ஒரு சிலர் படிச்சு புரியல, ஒரு சிலர் படிச்சு தப்பா புரிஞ்சுக்கிறா, ஒரு சிலர் விளக்க உரைன்னு போனா பலவிதமான விளக்க உரை. அதனால பின்னும் கீதையே உபதேசித்த பின்னும் காசினியோர் இடரின் கண் வீழ்ந்திட, பூமியில் உள்ளவர்களுக்கு இன்னுமே அந்த தெளிவு ஏற்படல. அதே மனப்போராட்டம்ங்கிற இடர்ல துன்பத்துல மக்கள் விழுந்து கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருந்தார்கள். ஆனா இத ராமானுஜர் பார்த்தாராம், காசினியோர் இடரின் கண் வீழ்ந்திட தானும், தானும்னா இங்க ராமானுஜரும்னு அர்த்தம். இப்ப ராமானுஜர் பார்த்தாராம், கண்ணபிரான் கீதையை சொல்லிட்டான், நாம தெளிவு கொடுத்தாலே ஒழிய எல்லோருக்கும் இந்த அர்த்தம் புரியாதுன்னு தானும் ராமானுஜர் தானும் அவ் ஒன் பொருள் கொண்டு, அவ் ஒன் பொருள்னா அதே நல்ல அர்த்தம் கொண்டுனா அதை கீதா பாஷ்யமாக கொண்டு, பகவத்கீதைக்கு ராமானுஜருடைய விளக்க உரை. உண்மையாகவே சம்ஸ்கிருதம் தெரிஞ்சவா நேரடியாக படிக்கலாம், அல்லது அந்த ராமானுஜருடைய கீதா பாஷ்யத்துக்கு தமிழாக்கம், நாமளா எந்த புக்குன்னு பிரிஸ்கிரைப்லாம் பண்றதுல உடனே நமக்கு மெசேஜ் வந்துடும், சார் ஒரு நல்ல தமிழாக்கம் ஒரு டிரான்ஸ்லேஷன் ராமானுஜர் கீதா பாஷ்யத்துக்கு போடுங்க அப்படின்னு கமெண்ட்ல போட்டுருவா. அது அப்படி இல்லை, உங்களுக்கு எது சூட்டபிளா இருக்குன்னு உங்க ஆச்சாரியன்ட்ட கேட்டு வேணா படித்து பாருங்கள். சம்ஸ்கிருதம் தெரிஞ்சா நேராவே ராமானுஜருடைய கீதா பாஷ்யம் பாருங்கள். அவ்வளவு அற்புதமா முந்தின அத்தியாயத்துக்கும் அடுத்த அத்தியாயத்துக்கும் என்ன கனெக்ஷன், அந்த ஓரோரு அத்தியாயத்திலையும் முந்தின ஸ்லோகத்துக்கும் அடுத்த ஸ்லோகத்துக்கும் என்ன கனெக்ஷன்? பகவத்கீதையில பதினெட்டு அத்தியாயம்னா முதல் ஆறு அத்தியாயங்கள் அவை கர்மயோகம் ஞான யோகத்தை பற்றி சொல்கின்றன. ஏழுல இருந்து பன்னெண்டு பக்தி யோகத்தை பற்றி சொல்கின்றன. பதிமூணுல இருந்து பதினெட்டு அர்ஜுனனுக்கு ஒரு கியூ அண்ட் ஏ செஷன் மாதிரி அவன் சந்தேகத்துக்கெல்லாம் கண்ணன் பதில் சொல்கிறான். இப்படி சம்மரைஸ் பண்ணி ஒவ்வொரு அத்தியாயத்தையும் பல பகுதிகளாக பிரித்து அதுல ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் லிங்க் பண்ணி அவ்வளவு அற்புதமா கீதா பாஷ்யம் வழங் வழங்கவும், ஓஹோ அப்ப கீதை கூட நமக்கும் புரியுமோங்கிற எண்ணம் மக்களுக்கு வந்ததான். அப்போ தானும் அவ் ஒன்பொருள் கொண்டு அந்த கீதையினுடைய நல்ல அர்த்தத்தை எல்லாம் ராமானுஜர் தானும் கீதா பாஷ்யம் என்ற அற்புதமான விளக்க உரையாக அருளி செய்தார். அந்த கீதா பாஷ்யம் தான் பல தெளிவுகள் கொடுக்கும். ஓ, இந்த ஸ்லோகத்துல கீதையில இதுதான் சொல்லப்பட்டிருக்கா, அது ராமானுஜருடைய கீதா பாஷ்யத்தை பார்க்கும்போதுதான் நமக்கு புரியும். அப்படி ஒன்பொருள் கொண்டு அவர் பின் படரும் குணன், இதுதான் அடுத்த ஹைலைட்டு. அவர்னா இங்க யாருன்னா உலகில் கஷ்டப்படக்கூடிய மக்கள். கிருஷ்ணன் என்ன பண்ணிட்டான், நான் அர்ஜுனனுக்கு கீதை சொல்லிடுறேன், புரிஞ்சவா புரிஞ்சுக்கோங்கன்னு விட்டுட்டு போயிட்டான். ஆனா ராமானுஜர் என்ன பண்ணாராம், அவர் பின் யாரெல்லாம் கஷ்டப்படுறாளோ அவர்கள் பின்னாடி படரும்னா பின்தொடர்ந்து போறாருன்னு அர்த்தம். ராமானுஜர் நம்மளை தேடிட்டு வந்து இங்க வாடா, நீ கஷ்டப்படாத, நான் உனக்கு கீதையின் அர்த்தத்தை சொல்லி தருகிறேன், இதை நீ பின்பற்றி கஷ்டத்திலிருந்து வெளிவரலாம், உன் மனப்போராட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம்னு சொல்லி அவர் பின் படரும் குணன். குணன்னா அப்படிப்பட்ட குணம் கொண்டவர்னு அர்த்தம். அதனாலதான் இது நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, அந்த திருக்கோட்டியூர்ல கோபுரத்தின் மேல் நின்று ராமானுஜர் எட்டெழுத்து மந்திரத்தை சொன்னார் என்பார்கள். ஆனா ஆக்சுவலா முமுட்சுப்படி வியாக்கியானத்துல மணவாள மாமுனிகள் காட்டுகிறார், இந்த கீதையில சர்வதர்மான் பரித்தியஜேன்னு ஒரு ஸ்லோகம் இருக்கே, அந்த ஸ்லோகத்தின் அர்த்தத்தை தான் திருக்கோட்டியூர் நம்பிட்ட உபதேசம் வாங்க ராமானுஜர் போனார். அந்த அர்த்தத்தை தான் அங்கே அடியார்களுக்கும் சொன்னார். ஏன்னா எட்டெழுத்து மந்திர உபதேசம் அவருக்கு மதுராந்தகத்திலே ஆயிடுத்து. அவர் கோபுரத்துல ஏறணும்னா மதுராந்தகம் கோபுரத்துல தான் ஏறி இருக்கணும். திருக்கோட்டியூர் நம்பிட்ட கீதையின் ஆழ்பொருளைத்தான் ராமானுஜர் அறிந்து கொண்டார், அந்த சர்ம ஸ்லோகத்தின் பொருள். அப்போ அவர் பின் படரும் குணம்னா திருக்கோட்டியூர் நம்பி தன்னை தேடி பதினெட்டு முறை வந்தா மட்டும்தான் அந்த ஸ்லோகத்தின் அர்த்தத்தை ராமானுஜருக்கு சொன்னார். ஆனா ராமானுஜர் அப்படி பண்ணல. யாருக்கெல்லாம் ஆசை இருக்குன்னு மக்களை தேடிட்டு இவர் போய் மக்களை எல்லாம் அழைத்து அவர்கள்ட்ட ராமானுஜர் சொன்னாராம், சர்ம ஸ்லோகத்தின் பொருள் தானே சொல்றேன் கேட்டுக்கோங்க, பகவானை அடைவதற்கு வேறு எதுவுமே வழி கிடையாது, இதை புரிஞ்சுண்டு எம்பெருமான் திருவடிகளையே தஞ்சமாக பற்றுங்கள், பற்றினால் எல்லா பாபங்களையும் அவன் போக்கி உங்களுக்கு முக்தி அளிப்பான், கவலையே பட வேண்டாம், எல்லாரும் சரணாகதி பண்ணுங்கள், முக்தி கிடைக்கும் என்று சர்வதர்மான் பரித்தியஜ்ய மாமேகம் சரணம் ரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சகா என்ற இந்த ஸ்லோகத்தின் அர்த்தத்தை அவர் பின்படரும் குணன், மக்களை தேடி போய் கூப்பிட்டு ஆசையுடையோருக்கெல்லாம் சொல்கிறேன்னு திருக்கோட்டியூர்ல தெற்காழ்வான் என்ற நரசிம்மர் சன்னதிக்கு அருகிலே சொன்னார் என்று குரு பரம்பரைகளில் நாம் காண்கிறோம். குரு பரம்பரையில உள்ளதா அடியேன் சொல்லிட்டேன். இல்லையே நாங்க தொலைக்காட்சியில அப்படி பார்த்தோமேனா நாம என்ன சொல்றது? ஒருத்தர் வேடிக்கையா சொன்னார், நடந்ததை நான் சொல்லிட்டேன், நடக்காததை வக்கீல் சொல்லிட்டார், நடக்க வேண்டியதை நீதிபதி சொல்லட்டும்னு. அதுபோல குரு பரம்பரையில உள்ளதை அடியேன் சொல்லிட்டேன், தொலைக்காட்சியில உள்ளதை நீங்க பார்த்துட்டு குரு பரம்பரையா தொலைக்காட்சியாங்கிறத நம்ம சங்கரா டிவி Kavasam Konnect நேயர்களே முடிவு பண்ணிப்பாங்க. நம்ம விஷயத்துக்கு வருவோம். அப்படிப்பட்ட தேடி போய் உபதேசம் பண்ணக்கூடிய ராமானுசர் எம் இராமானுசன் தன் படி இதுவே. எங்க ராமானுஜர் இருக்காரே, அந்த அபிமானம், எங்க தலைவர் ராமானுஜர் இருக்காரே, தன் படி இதுவே. படினா சுவாவம்னு அர்த்தம். ராமானுசன் தன் படி இதுவேன்னா ராமானுஜருடைய சுவாவத்தை, கருணையை பார்த்து கொள்ளுங்கள். கிருஷ்ணன் எங்க, ராமானுஜர் எங்க? கிருஷ்ணன் அர்ஜுனன் ஒரு ஆளுக்கு சொல்லிட்டு அதையுமே அவனுக்கே ஒழுங்கா புரிஞ்சுதான் தெரியல. அதனாலதான் கீதையை கேட்டு அர்ஜுனனே சரணாகதி பண்ணானாங்கிறது கொஸ்டின் மார்க்கா இருந்தது. ஆனா அந்த கீதையின் அர்த்தத்தை பட்டி தொட்டிக்கெல்லாம் எடுத்துட்டு போய் பாமரன் வரைக்கும் சேர்த்து எல்லாரையும் சரணாகதி பண்ண வச்சவர்னா ராமானுஜர். எம் ராமானுசன் தன் படி இதுவே. படினா சுபாவம். நீங்க ஒப்பிட்டு பாருங்கள், தராசுல ஒரு தட்டுல கிருஷ்ணனை வைங்கோ, அவர் அர்ஜுனனுக்கு மட்டும் கீதை சொன்னார். இன்னொரு பக்கம் ராமானுஜரை வைங்கோ, எல்லாருக்கும் சொன்னார். கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு கூட கொஞ்சம் புரிஞ்சு புரியாத மாதிரி சொன்னார். ராமானுஜர் எங்களுக்கு கூட புரியும்படியாக சொன்னார். அடுத்து கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு சொல்லிட்டு அத்தோட மத்தவாளை பத்தி சரி போய் ரீச் ஆயிடும்னு விட்டுட்டான். ஆனா ராமானுஜர் தேடி தேடி போய் சொன்னார். இப்போ நீங்க சொல்லுங்கோங்கிறார். அதுதான் முப்பத்தாறாவது பாட்டு. அடல் கொண்ட நேமியன் ஆருயிர் நாதன் அன்று ஆரணச் சொல் கடல் கொண்ட ஒன்பொருள் கண்டளிப்ப பின்னும் காசினியோர் இடரின் கண் வீழ்ந்திட தானும ஒன்பொருள் கொண்டு அவர் பின் படரும் குணன் எம் இராமானுசன் தன் படியுதுவே. அதனால கையில சக்கரம் ஏந்திய எல்லா உயிர்களுக்கும் தலைவனான பகவான் கண்ணன் அன்று அர்ஜுனன் கலங்கி நின்ற போது வேதங்களின் சாரத்தை கண்டென்ஸ் பண்ணி பகவத்கீதை என்று அவனுக்கு உபதேசம் பண்ணான். இதை கண்டார் பகவத் ராமானுஜர். ராமானுஜர் இதை பார்த்துட்டு நான் அந்த அர்த்தத்தை உபதேசிக்கிறேன்னு கீதா பாஷ்யமும் அருளி திருக்கோட்டியூர்ல பதினெட்டாவது அத்தியாயம் அறுபத்தாறாவது ஸ்லோகம் அதன் பொருளையும் உணர்த்தி இப்படி மக்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்தார். அப்போ கண்ணனை விட ராமானுஜர் உயர்ந்தவர் என்பதை அவருடைய கீதா பாஷ்யம் மூலம் அறிகிறோம் என்கிறார். அதான் பாட்டின் சாரம். இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Though the Lord of Souls with the disc taught the essence of Vedas as Gita, still the worldly people were suffering in troubles. Seeing that, Ramanuja followed those people, teaching them the meanings of the same Gita. This is the glory of Ramanuja என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம், கீதைக்கும் ராமானுஜருக்கும் என்ன தொடர்புன்னு பார்த்துட்டோம். ஸ்ரீராமாயணத்துக்கும் ராமானுஜருக்கும் என்ன தொடர்பு? அது இன்னும் விசேஷமான ஒரு தொடர்பு. அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
அடல் கொண்ட நேமியன் ஆருயிர் நாதன் அன்று காரண சொல் கடல் கொண்ட உன் பொருள் கண்டளிப்ப. அடல் கொண்ட நேமியன் ஆருயிர் நாதன் அன்று ஆரண சொல் கடல் கொண்ட உள் பொருள் கண்டளிப்ப. பின்னும் காசினியோர் இடரின் கண் வீழ்ந்திடத்தானும் அவ்வொன் பொருள் கொண்டு அவர் பின் படரும் குணன் எம் ராமானுசன் தன் படியிதுவே. பின்னும் காசினியோர் இடரின் கண் வீழ்ந்திடத்தானும் அவ்வொன் பொருள் கொண்டு அவர் பின் படரும் குணன் எம் ராமானுசன் தன் படியிதுவே. ராமானுசன் தன் படியிதுவே.